வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் முக்கியமான அமைச்சர், முக்கிய பொறுப்பில் இருக்கும் திமுகவுடைய விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி அவர்களை தற்போது சற்று முன்பு புழல் சிறையில் அமலாக்கத்துறை அடைக்கப் போவதாக தகவல் வெளிவட்டாரங்களில் வெளிவந்து கொண்டிருக்கிறது மக்களே. என்ன காரணம், அப்படி என்ன தப்பு செய்துவிட்டார் அமைச்சர் உதயநிதி அவர்கள், இதற்கான முழு காரணம் யாரு அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் நம்ம பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ போட்ட அடுத்த நொடியே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. நீங்கள் இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திமுகவுடைய முக்கியமான பொறுப்பில் இருக்கும் முக்கியமான திமுகவின் அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி அவர்கள்தான். இவர் தற்போது புழல் சிறையில் அடைக்கப்படுவதாக அமலாக்கத்துறையிடமிருந்து ஒரு ரகசிய தகவல் கிடைத்திருக்கிறது. என்ன காரணம், அப்படி என்ன தப்பு செய்துவிட்டார் உதயநிதி அவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவருடைய கொச்சி பண்ணை வீட்டில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களும் பல கோடி ரூபாய் கருப்பு பணங்களும் சிக்கியிருக்கிறது மக மக்களே. இந்த காரணத்தில்தான் அமலாக்கத்துறை அதிரடியாக அமைச்சர் உதயநிதியை கைது செய்து புழல் சிறையில் நாங்கள் அடைக்கப்படுவதாகவும் தகவல் வெளிப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பல கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் யாருக்கு சொந்தமானது, இந்த பல கோடி ரூபாய் கருப்பு பணங்கள் யாருக்கு சொந்தமானது அப்படின்ற பல கோணங்களில் அமலாக்கத்துறை விசாரணை மே மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்க பல சர்ச்சைகளில் அமலாக்கத்துறையிடம் பல திமுகவின் அமைச்சர்கள் சிக்கி கொண்டு வந்திருக்கும் வேளையிலே தற்போது அமைச்சர் உதயநிதியும் இந்த சர்ச்சையில் சிக்கிக்கொண்டு தவிச்சு கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஏப் ஏப்ரல் மாதம் நாடாளுமன்ற தேர்தல் இருக்கும் வேளையில் தற்போது இவரும் சர்ச்சையில் சிக்கி கொண்டு விட்டார். ஸோ என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் மக்களே. நம்ம இதை எல்லாமே பொறுத்திருந்து பார்க்கலாம். மறக்காமல் இதை பற்றின இந்த மாதிரி அரசியல் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் தொடர்ச்சி பார்க்கலாம். Thank you.